Nayanthara கிட்ட பட்ட பாடு போதுண்டா சாமி, அடுத்த படமா அப்படி என்று புலம்பி தீர்த்து விட்டார் விஜய் பாலாஜி. என்ட்ரி கொடுத்த nayanthara குஷ்பு கிட்ட வணக்கம் போட்டாரு. ஆனா பக்கத்துல இருக்கிற மீனாவை கண்டுகொள்ளவே இல்லை. எல்லோரையும் சக மனிதனாக மனுஷியாக நேசியுங்கள். அப்போதுதான் ஆண்டவன் இறைவன் மூக்குத்தி அம்மன் உங்களுக்கு அருள் புரிவார். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். சக்தி சினி நியூஸ் சேனல் நேயர்களே, மூக்குத்தி அம்மனில் nayanthara அடாவடி. நான் நடிக்கிறதா நடிப்பு, பேசாம எடு. யோகி பாபுவின் திமிர்த்தனமான பேச்சு. மூக்குத்தி அம்மன் முதல் பாகம் அபாரமான வசூலை பெற்றது. இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ். விஜய் பாலாஜி. அது ஒன்றும் மூக்குத்தி அம்மன்ல புதிய காட்சி அமைப்புகள் எதுவுமே இல்லை. ஏன்னா கந்தன் கருணையிலிருந்து ராமநாராயணன் வரைக்கும் நிறைய அம்மன் படங்கள், பிள்ளையார் படம், சிவன் படம்லாம் வந்துருச்சு. அதிலிருந்து ரொம்ப நாள் கழிச்சு அந்த கேப் இருந்ததுனால மூக்குத்தி அம்மனுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. அந்த டைம்ல nayanthara ஒரு உச்சக்கட்ட நடிகையா இருக்கிறார், அதிகப்பட்ட சம்பளம் வாங்குறாரு. அதனால அவர் கொஞ்சம் ஒரு மரியாதை ஜாஸ்தி. விஜய் பாலாஜி பெரிய டைரக்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது, நேரம் நல்லா இருந்துச்சு அவருக்கு. மூக்குத்தி அம்மன் நல்லா ஓடிச்சு. கடந்த 2 ஆண்டுகளாகவே மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 எடுக்க வேண்டிய விஜய் பாலாஜி பிஸி ஆயிட்டார். அதுக்கப்புறம் இப்போ சூர்யா படத்தை இயக்கி கொண்டிருக்கிறார் விஜய் பாலாஜி. ஆனால் அவர் எடுக்க முடியாத இந்த சூழ்நிலை வந்துவிட்டது. அது மட்டும் இல்லை, nayanthara கிட்ட பட்ட பாடு போதுண்டா சாமி, அடுத்த படமா அப்படி என்று புலம்பி தீர்த்து விட்டார் விஜய் பாலாஜி. இப்போ மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 எடுக்கிறது யாருன்னா, அரண்மனை பேய் படம் சாமி படம் ரெண்டையும் கலந்து அடிச்சார்ல sundar c. அதனால மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 sundar சியே கதை திரைக்கதை வசனம் எழுதலாம் என்று முடிவெடுத்து விட்டார் ஐசரி கணேஷ். சரி, sundar c என்றவுடன் நயன்தாராவும் சரி நான் மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 நடிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இந்த சூழ்நிலையில ஐசரி கணேஷ் பிரம்மாண்டமான தொடக்க விழாவுக்கு ஏற்பாடு செய்தார். தொடக்க விழாவுக்கு ரசினா கசாண்ட்ரா, குஷ்பு எல்லாரும் வந்திருக்காங்க.
மேடையில் ரெஜினா கசாண்ட்ரா இருக்காங்க, அந்த பக்கம் ஓரமாக போயிடுச்சு. அந்த விழாவுக்கு ஏற்கனவே பல படங்களில் அம்மன் வேடம் போட்ட மீனா வந்திருக்காரு. ஒருவேளை அந்த படத்தில் முக்கியமான வேஷம் கொடுத்துருக்காரா என்னமோ தெரியாது. குஷ்பு ஒரே மேடையில் nayanthara, மீனா 3 பேர் இருக்காங்க. என்ட்ரி கொடுத்த nayanthara குஷ்பு கிட்ட வணக்கம் போட்டாரு. ஆனா பக்கத்துல இருக்கிற மீனாவை கண்டுகொள்ளவே இல்லை. இது அப்பவே ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. மீனா எவ்வளவு பெரிய சீனியர் நடிகை, கமலஹாசன், ரஜினிகாந்த், பிரபு, கார்த்தி எல்லாரோட நடிச்சிட்டார். அப்பேற்பட்ட சீனியர் நடிகை என்று சொல்லும் பொழுது ஒரு வணக்கம் விட்டா குறைஞ்சா போச்சு. மீனா பார்த்துச்சு, என்னதான் எத்தனை ஆடுகள் இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான் சொல்லிட்டார். அதாவது ஆடுன்னு சொல்லி கேவலப்படுத்தி விட்டாரு nayanthara. ஆடுன்னா என்ன? ஆடுக்கு சுய அறிவு கிடையாது. இந்த பக்கம் தின்னுக்கிட்டே இருக்கும் புல்ல, டக்குன்னு அந்த பக்கம் பச்சையை பார்த்தோன்னா அந்த பக்கம் ஓடிடும். அதே மாதிரி முன்னால உள்ள ஆடு ஓடிச்சுன்னு வச்சுங்க, தின்கிறத பாதியில் விட்டு கடற்கரை எல்லாம் ஓடிடும். அந்த மாதிரி அதான் சாயிர பக்கம் ஆடு செம்மறி ஆடு என்று சொன்னார் கவிஞர் கண்ணதாசன். அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஆரம்பிச்சது. ஷூட்டிங் ஆரம்பிச்சிங்கன்னா முத நாளே இது அம்மா உங்க காஸ்டியூம்னு கொண்டு கொடுத்துருக்காரு. காஸ்டியூம் உடை அலங்கார நிபுணர். போயா இதெல்லாம் போட முடியாது. இல்லம்மா இதம்மா அம்மன் ட்ரெஸ்ஸு அப்படின்னு இருக்காரு. இதை கேள்விப்பட்டவுடனே sundar c என்னடா இந்த பொம்பளை பெரிய இம்சையா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிவிட்டு, சரி நம்ம தமன்னாவை போட்டுருவோம், இதை தூக்கிடுவோம்னு சொல்லி ஐஸ்வர்ய கணேஷ்ட சொல்லியிருக்காரு. ஐஸ்வர்ய கணேஷ் சொல்லியிருக்காரு, இல்லைப்பா அட்வான்ஸ்லாம் பெருசாக கொடுத்தாச்சு, நான் போய் பேசுறேன்னு சொன்ன பிறகு சமாதானம் அடைந்திருக்கிறார் nayanthara. nayanthara சமாதானம் அடைந்த பிறகு ஷூட்டிங் இப்போ கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. சரி இது போதாதுன்னு அந்த படத்தில் யோகி பாபு வேற நடிக்கிறார். யோகி பாபு இருந்து இருந்து அவர் டைரக்டர் வந்து ஒன்மோர்னு இருக்காரு. ஒன்மோர்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துருக்காரு. அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட யோகி பாபு, யோ இப்படிதான் பேச முடியும், என்னால் அதிகமாக நடிக்க முடியாது, இதை வச்சுக்க சொன்னா வச்சுக்க சொல்லி, இல்லாட்டி விட்டுரு அப்படின்னு இருக்காரு. இதை போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் sundar c சொல்லிட்டாரு. என்னடா இவன் அன்னைக்கு என்னடானா nayanthara, இன்னைக்கு என்னடானா யோகி பாபு, பெரிய விஷயம் இருக்கும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோகி பாபுகிட்ட போய், தம்பி உனக்கு நீ மார்க்கெட் இருக்கு இல்லைன்னு சொல்லல, ஆனால் அதை கெடுத்துறாத. டைரக்டர் சொல்றபடி தான் நீ நடிக்கணும், நீ ஆர்டிஸ்ட் அவ்வளோதான். நான் சொல்கிற டயலாக் மாற்றணும், என்னால் பேச முடியலன்னு சொன்னால் எங்கிட்ட தான் கேட்கணும், நீ போய் அசன்டேட்டை திட்டிருக்க அப்படின்னு ரொம்ப ரஃப்பாக பேசணுன்னு தொடர் நீங்கிட்டாரு யோகி பாபு. இல்லை சார் மன்னிச்சிங்க மன்னிச்சிங்க. இப்படித்தான் இப்போ அங்கே மூக்குத்தி அம்மன் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இதில் என்னன்னா, குஷ்பு இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மீனா ஒரு முக்கிய கேரக்டர், ரெஜினா கேசன்ட்ரா ஒரு முக்கிய வேஷம். எப்படி நயன்தாராவோட அட்ஜஸ்ட் பண்ணிக்க போறாங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லை, வழக்கமாக அதாவது பொதுவாக nayanthara தன்னுடைய தான் நடிக்கிற கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டு நடிக்கிற படங்களுக்கு ப்ரமோஷனுக்கு வர்றதில்லை, இசையமைப்பு விழாவுக்கு வர்றதில்லை, அதே மாதிரி பேட்டி கொடுக்கறதில்லை. இதை தன்னுடைய பட ஒப்பந்தத்திலேயே கையெழுத்து போடும்போது எல்லாம் சேர்த்துறாங்க போல. ஆனால் வித்தியாசமாக ஐசரி கணேஷ் தயாரிப்பாளர் என்ற ஒரே காரணத்திற்காக படப்பிடிப்பு தொடக்க நாளைக்கு அன்னைக்கு வந்தார். ஆனால் வந்த உடனே அங்கே என்ன சொல்லியிருக்காரு, நான் தானே இந்த படத்தில் ஹீரோயின், எனக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும், அது என்ன மீனாவும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க, அந்த பக்கம் ரெஜினா கசன்ட்ரா நிற்கிறா, no no I don't like it அப்படின்ட்டு எல்லாரும் காது படவே கேட்ட உடனே எல்லாருக்குமே முகத்தில் ஆடலை. அந்த அளவுக்கு ஒரு ஷாக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்களும் தான் இருக்கோங்க ஐயா. கேஆர் விஜயாவும் பல படத்தில் அம்மன் சாமியா நடித்தாங்க. கேஆர் விஜயா அந்த அளவுக்கு சின்சியராக உழைச்சாங்க. ஆனால் யாரையும் மட்டம் தட்டவே இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் மூக்குத்தி அம்மன் 2ல நடிக்கிறதுனால இப்போ நான்வெஜ் சாப்பிடலை அப்படிங்கிறாங்க. நான்வெஜ் சாப்பிடலைங்கிறதுக்காக கடவுள் நயன்தாராவை ஆசீர்வதிக்க மாட்டார். கூட இருக்கவங்களை, அந்த படப்பிடிப்பு குழுவினரை நீங்கள் நேசிக்க வேண்டும். எல்லோரையும் சக மனிதனாக மனுஷியாக நேசியுங்கள். அப்போதுதான் ஆண்டவன் இறைவன் மூக்குத்தி அம்மன் உங்களுக்கு அருள் புரிவார். அதை விட்டுட்டு நான் வந்து நான்வெஜ் சாப்பிடல விரதம் இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் இதில் முக்கியம் இல்லை. இறைவனுடைய அருட்பார்வை உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மனிதனை மனிதனாக மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் நயன்தாராங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்குது. ஏன்னா அந்த தொடக்க விழா சமயத்தில் nayanthara கலந்து கொண்டது யாருக்குமே அங்கு வந்தவர்களை பிடிக்கவில்லை. எல்லோருமே முகத்தை சுளித்து கொண்டார்கள், ஏன் இப்படி nayanthara நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு பார்த்து அவருடைய கார்டியன் கணவர் விக்னேஷ் சிவன் வரல, தனியாக தான் nayanthara வந்திருந்தாங்க. ஒருவேளை வந்திருந்தா விக்னேஷ் சிவன் சில ஆலோசனையும் அறிவுரையும் சொல்லியிருக்கலாம். வரும்போது என்ன மூடு வீட்டில் வந்தாங்கன்னு தெரியல. அந்த மூக்குத்தி அம்மன் 2 பூசையை ஒரு மாதிரி தடாலடி நடவடிக்கை காரணமாக பிசுபிசுக்கு செய்து விட்டார் nayanthara. நயன்தாராவுடைய புருஷன் விக்னேஷ் சிவன் கூடயே செக்யூரிட்டி ஆஃபீஸர் மாதிரி வருவார். ஆனால் இப்போ என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அந்த பூஜை அன்னைக்கும் அவர் வரல, nayanthara தனியாக வந்தாங்க. இப்போ தன்னுடைய குழுவினரோட வர்றாரே தவிர nayanthara ஒரு நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்டு காரில் கொண்டு nayanthara விடலை. அது என்ன போகுதுன்னு தெரியல. ஏன்னா அங்கேயும் கொஞ்சம் லேசாக போச்சல் இருக்கும் போல, அது நல்லா தெரியுது. ஏன்னா முதல்லையாவது ஒரு படம் இருந்துச்சு எல்ஐசின்ட்டு. இப்போ அந்த படம் எந்த ஸ்டேஜில் இருக்குது, தொடருதா தொடருமா நின்று போச்சான்னு தெரியல. ஏன்னா விக்னேஷ் சிவன் கொடுத்த பட்ஜெட்டு அதிகமாக இருக்கு, இந்த அளவுக்கு இந்த பட்ஜெட் தாங்காது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ பிரதீப் ரங்கநாதனுடைய ரேஞ்சு எங்கேயோ போயிட்டு, பிரதீப் ரங்கநாதன் கொடுத்த கால் ஷீட்லாம் ஓவர் ஆயிடுச்சு. இவன் மறுபடியும் பிரதீப் ரங்கநாதன்ட்ட போய் கேட்கணும்னா அவர் இப்போ உள்ள சம்பளம் கொடுன்னு கேட்பார். ஆக இவ்வளவு பிரச்சனை இருக்கு எல்ஐசியில் விக்னேஷ் சிவனுக்கு இருக்கு. அதனால விக்னேஷ் சிவன் இப்போ சும்மா தான் இருக்கார். nayanthara கொண்டு வந்த காசுல சாப்பிட்டுட்டு இருக்கார். அவருக்கும் படம் இல்லை. முன்னையாச்சும் 2-3 பாட்டுக்கிட்டு எழுதுவார். இப்போ அதுக்கும் விக்னேஷ் சிவனுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா நயன்தாராவுடைய கேரக்டர் காரணமாக தனுஷ்ட சண்டை, தயாரிப்பாளர் சங்கத்தில் சண்டை, இயக்குனர் சங்கத்தில் சண்டை. இதன் காரணமாக நயன்தாராவுடைய புருஷனுங்கிறதுக்காகவே விக்னேஷ் சிவனை யாரும் மதிக்கிறது இல்லைங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மூக்குத்தி அம்மன் அருளால ஐஸ்வர்ய கணேசுடைய நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் mookuthi ammam பாட்டு படம் விரைவில் படப்பிடிப்பு முடியணும், நல்லபடியாக mookuthi ammam பாட்டு ஓடணும்னு சக்தி சினி நியூஸ் சார்பில் இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.